அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம சிலப்பதிகாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். சிலப்பதிகாரம் அப்படிங்கிற பெயர் காலில் அணிந்திருந்த சிலம்பு மையமாக வச்சு எழுதப்பட்டது தான் இந்த சிலப்பதிகாரம். இந்த சிலப்பதிகாரத்தோட முழு கதையை பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம K V P talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். சோழ மன்னனுக்கு சொந்தமான பூம்புகார் பட்டணத்தில் ஒரு பெரிய வணிகர் இருக்காரு, மாசாத்துவன். அவருடைய மகன் தான் கோவலன். அதே ஊரை சேர்ந்த மாநாயகன்னு சொல்ற ஒரு பெரிய வணிகர் இருக்காரு. அவரோட மகள் தான் கண்ணகி. இவங்க ரெண்டு பேருக்கும் பெரியவங்களால் நிச்சயிக்கப்பட்டு திருமணமும் நடக்குது. திருமணமான கொஞ்ச நாள்லயே மாதவி அப்படிங்கிற நாட்டியக்காரி அந்த ஊருக்கு வராங்க. அவரோட நாட்டியத்துல மயங்கிய கோவலன் மாதவி கூடவே தங்கிடுறாரு. அது மட்டும் இல்லாம அவருடைய செல்வங்கள் எல்லாத்தையுமே மாதவி கிட்டேயே கொண்டு வந்து கொடுக்குறாரு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இந்திர விழால கானல் வழி பாடல்கள்னு மாதவி ஒரு பாடல் பாடுறாங்க. அதோட பொருளை தப்பா புரிஞ்சுக்கிட்ட கோவலன் மாதவியை பிரிஞ்சு தன்னுடைய மனைவி கண்ணகி கிட்டேயே திரும்ப போயிடுறாங்க. கண்ணகியோட அவல நிலையையும் சோர்வடைந்த முகத்தையும் பார்த்த கோவலன், இனி நம்ம இந்த ஊர்ல இருக்க வேண்டாம், நாம மதுரைக்கு போய் அங்க வாணிகம் செஞ்சு பிழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி கண்ணகியை கூட்டுட்டு மதுரைக்கு கிளம்புறாங்க. மதுரைக்கு போனதுக்கு அப்புறம் அங்க ஒரு மூதாட்டி வீட்டுல கண்ணகியை விட்டுட்டு கோவலன் வணிகம் செய்யறதுக்கு தேவையான பொருள் தேவைப்பட்டதால கண்ணகியுடைய சிலம்பத்தை விற்க கடை வீதிக்கு போறாரு. அங்க ஒரு பொற்கொள்ளரை பாக்குறாரு. அவர்கிட்ட தன் மனைவியோட சிலம்பத்தை காட்டி இதை வித்து கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அந்த கொல்லன், சரி கொடுங்க, நான் இதை மன்னர்கிட்ட காமிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு மன்னரை பார்க்க போறாரு. மன்னர்கிட்ட போய், மன்னா, இது நம்ம பாண்டிய மாதவியோட சிலம்பம், இதை ஒருத்தன் திருடிட்டு வந்திருக்கான்னு பொய் சொல்றாரு. ஏன் பொய் சொல்றாரு அப்படின்னா, பாண்டியன் மாதவியோட சிலம்பத்தை திருடுனது இந்த கொல்லன் தான். அதுல இருந்து தப்பிக்க கோவலனை மாட்டி விடுறாரு. இது தெரியாம அரசர் சிலம்பத்தை திருடுவனுடைய தலையை கொய்து வாங்கன்னு உத்தரவு போடுறாரு. கோவலனோட தலையை வெட்டி எடுத்துடுறாங்க. கோவலனோட தலையை வெட்டி எடுத்துடுறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட கண்ணகி பாண்டிய மன்னருடைய அவைக்கு ரொம்ப கோபமா வராங்க. பாண்டிய மன்னர் கண்ணகியை பார்த்து, நீ யாரு, இங்க எதுக்காக வந்திருக்க, உன் கண்ணுல இவ்வளவு கண்ணீரோட என்னைய பார்க்க எதுக்காக வந்திருக்கேன்னு கேட்கிறாரு. உடனே கண்ணகி சொல்றாங்க, நீதியற்ற அரசன் நீன்னு சொல்றாங்க. மன்னர் உடனே நான் என்ன தவறு செஞ்சேன்னு கேட்கிறாரு. உடனே கண்ணகி, என்னுடைய கணவர் கோவலன் கொண்டு வந்த சிலம்பத்துல இருப்பது மாணிக்க பரல்கள், ஆனா பாண்டிய மாதேவி காலில் இருக்கிறது முத்து பரல்கள்னு சொல்றாங்க. இதை நிரூபிக்க உன்கிட்ட ஆதாரம் இருக்கான்னு மன்னர் கேட்கிறாரு. உடனே தன் கையில இருந்த இன்னொரு சிலம்பத்தை எடுத்து வேகமா எறிகிறாங்க. அதுல இருந்து வர்ற மாணிக்க பரல்கள் மன்னருடைய உதட்டுல படுது. தன் தவற உணர்ந்த மன்னர் அந்த இடத்திலேயே உயிரை விடுறாரு. தன் கணவன் இறந்ததை பார்த்த பாண்டிய மாதேவியும் அதே இடத்திலேயே உயிரை விடுறாங்க. ரொம்ப கோபத்தோட அரண்மனையை விட்டு வெளியில வந்து இந்த நாடும் நாட்டு மக்களும் எரிந்து சாம்பலாகட்டும்னு ஒரு சாபத்தை விடுறாங்க. மதுரையே தீப்பிடிச்சு எரியுது. அங்க இருந்து கிளம்புன கண்ணகி ஒரு மரத்துக்கு கீழே நின்றுட்டு இருக்காங்க. வானத்துல இருந்து ஒரு வாகனம் வருது. அதுல கோவலனும் வராரு. அவரோட சேர்ந்து கண்ணகியும் பறந்து போயிட்டாங்க அப்படின்னு மலைவாழ் மக்கள் சேர மன்னர்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ இதை அடிப்படையாக வச்சு தான் சிலப்பதிகாரம் அப்படிங்கிற நூல் இயற்றப்பட்டிருக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம K V P talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.